அம்மா வந்துட்டியா? ஏன் இவ்வளவு லேட்டு? நைட் டிஃபன் ஆகணுமா இல்லையா? காயெல்லாம் நறுக்கி வச்சிருக்கேன், சீக்கிரம் வந்து சமைச்சிருமா.
சரிங்க மம்மி, வந்துடுறேன்.
ஏம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு. போய் இப்போ டிஃபன் வேற சமைக்கணும், அதுதான்.
இதுக்கேம்மா இவ்வளவு சோகமா இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஆஃபீஸ்ல இருந்து நான் அவ்வளோ டயர்டா வரேன். வந்த உடனே கிச்சன்ல இருக்கிற எல்லா வேலையும் எனக்கு சொன்னாங்க. எல்லாமே நான் தான் செய்ய போறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னோட டயர்டு பார்த்து அவங்க ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் எனக்கு கேட்கலாம்ல.
ஒரு டம்ளர் தண்ணிக்கு நீ போய் இவ்வளவு கோச்சுக்கிற நீ. நான் உங்க வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பார்த்து ஏதாவது கோச்சுக்கிறேன் உங்ககிட்ட.
ஒரு நிமிஷம்ப்பா. இப்ப நீங்க எங்க வீட்டுக்கு வரீங்கன்னா என் அம்மா அப்பா உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க தெரியுமா? மாப்பிள்ளைக்கு சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மாப்பிள்ளைக்கு ஏசி ரூம்ல படுக்க வைக்கணும், நீட் பெட்ஷீட் போடணும், அந்த ரூம் கிளீனா வைக்கணும். அதுவும் இல்லாம கிளைமேட்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சுடு தண்ணி வேணுமா சில் தண்ணி வேணுமா கூட பார்த்து பார்த்து செய்யறாங்க. இங்க வந்து நான் சில்லு தண்ணி சுடு தண்ணி கேட்கலப்பா, ஒரு தண்ணி கேட்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தான்ப்பா. ஆனா ஒரு மருமகள் கேட்டதான் உங்களுக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுது. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நான் போய் என் வேலையை பாக்குறேன்.